வணக்கம், உட்காருங்க.
நீங்க எப்படி இன்ஸ்பெக்டரா? நீங்க
உனக்கெல்லாம் அது எதுக்கியா?
ஒண்ணும் இல்ல, என் மாப்பிள்ள போலீஸ் ஆயிட்டாரு, இன்ஸ்பெக்டர் ஆனா தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்றாரு. என் மாப்பிள்ள இன்ஸ்பெக்டர் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
ஓ அதுவா, இருபது நியூசன்ஸ் கேஸ் பிடிக்க சொல்லு, இல்லன்னா பத்து திருட்டு கேஸ் பிடிக்க சொல்லு, கிடைக்கலன்னா ரெண்டு கொலை கேஸாவது பிடிக்க சொல்லு. இப்ப என் கேஸ் எடுத்துக்க, நானும் கான்ஸ்டபிளா தான் இருந்தேன். ஆனா ஒரே வாரத்துல பத்து திருட்டு கேஸ் பிடிச்சேன், ப்ரொமோஷன் வாங்கினேன், இன்ஸ்பெக்டர்.
மாமா எப்ப கேஸ புடிச்சி எப்ப இன்ஸ்பெக்டர் ஆகி எனக்கு எப்பப்பா கல்யாணம் ஆகுறது?
உனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னா நம்ம பண்ணித்தான் ஆகணும்.
இதுக்காக நாம போய் திருடிட்டு இருக்க முடியுமா?
அப்படி நம்ம திருடக்கூடாதுன்னு நினைச்சா மாப்பிள்ளை இன்ஸ்பெக்டர் ஆகவே மாட்டாரு.
அப்படியா?
உனக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் பண் பாரு. ஆற்காடு செம்ப கழுவிட்டு இருக்கிறா, போய் அழுங்காம எடுத்துட்டு வந்துரு. என்ன போ, அழுங்காம எடுத்துட்டு வந்துரு மணி.
ஐயோ சொம்பு சொம்பு அண்ணே, தானம் சொம்பு திருடிட்டு ஓடுறானே, போய் புடிங்கண்ணே, போங்கண்ணே.
என்னமா தனமா தனம் செம்பு திருடிட்டு ஓடலாம். ஏய்
யார் கதவு தட்டுறது?
திருட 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 குடி.
திருடனா? போலீஸ்காரன் வீட்டுல கதவு தட்டுனது யார்? ஹூ?
ஏய் நில்லு நில்லு, ஓடாத. ஏய் தனம் தனம் ஓடாத, திருடிட்டு ஓடாத. ஏய் நில்லு, நிக்கிறா இல்லையா அப்பா? ஏய் நில்லுடா, நிக்க மாட்டேனே.
ஆ, புடிச்சிட்டேன். என்ன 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 என்ன?
சார், என்ற வீட்டு புடக்காலியில் நாலு சொம்பு இருந்தது சார்.
ஆ
அதுல ஒரு சொம்பு இந்த பொண்ணு திருடிட்டு வந்துட்டா சார்.
ஆ, திருடனியா?
அந்த சொம்பு என்ற சொம்பு சார்.
ஆமா,
வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
திருடுனீங்களா? உள்ள போங்க. போலீஸ் குடும்பத்திலே ஒரு திருட்டு கும்பலா? கைகால உடைச்சிடுறேன். ஐயோ, மருமகனை பிடிக்காத மாமனார் எத்தனையோ பேர் இருக்காங்க. மருமகனுக்கே பிடிக்காத மாமனார் ஒருத்தன் இருக்கான்னா இந்த உலகத்துல நீ ஒருத்தன் தாயா? இப்படி அப்பனும் மகளும் திருட்டு வேலை பண்ணிட்டு லாக்கப்ல நிக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது ரோஷம் மானம் வெக்கம் இருக்கா?
நாங்க எதுக்கு வைக்கப்படணும்? நாங்க இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கா திருடணும்?
மாப்பிள, இது ரொம்ப அநியாயம் மாப்பிள. பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் போராடி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. நான் இவ்வளவு தியாகம் பண்ணி என் பொண்ணுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல.
நீ பெரிய தியாகி சுண்டக்கா, நீ பேசாத.
என் பொண்ணு பேசுவா.
பேசுறது என்ன, நான் பாடுறேன்.
வந்தாளப்பா வந்தாளப்பா வந்து ஜன்னலில நின்னாளப்பா, சொன்னாளப்பா சொன்னாளப்பா சொக்கு பொடி போட்ட கண்ணாலப்பா, ஊரு மெச்சுற குணம் மட்டும்தான்.
ஒன்னும் தெரியலையே.
சும்மா என்னது?
நீங்க என்னன்னு இன்னும் சொல்லவே இல்லையா மாப்பிள?
எக்ஸ்ரே.
அப்படின்னா
உடம்புல இருக்கிற எந்த பகுதியும் எக்ஸ்ரே மிஷினால போட்டோ எடுத்தா உள்ளுக்குள்ள இருக்கிறது அப்படியே படமா வரும்.
அப்படியே படமா வருமா?
ம்
இது என்ன வயிறா மாப்பிள?
ஏ மண்டை மாமா, ஒருத்தன் செத்து போயிட்டான்.
ஆ ஆ ம் ஆ
அவன் அடிபட்டு செத்தானா இல்ல தற்கொலை பண்ணிட்டானான்னு கேஸ் விஷயமா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன செத்தவனுக்கு மூளையவே காணோம்.
அது உள்ளவங்களுக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு தெரியுதா மாப்பிள?
ம் ம்
தெரியுதா மாமா?
தெரியலையா?
தெரியலீங்களா?
தெரியலையா?
தெரியலையா?
இல்ல தெரியல.
இல்ல தெரியல சொல்லுங்க. அப்பா, ஒரு நல்ல ஐடியா. என் மனசுக்குள்ள யார் இருக்கா?
சாட்சாத் உன் மாமா ஸ்ரீராமச்சந்திரன் தான்.
ம், உடம்புல இருக்க எந்த பகுதி எடுத்தாலும் உள்ளுக்குள்ள இருக்கிறது அப்படியே தெரியும் மாமன் சொன்னார்ல.
ஆமா.
அப்போ என் மனசை எக்ஸ்ரே எடுத்தா அதுக்குள்ள இருக்க மாமன் தெரியவார்ல.
ஐயோ ஐயோ. வா.
கவலைப்படாதம்மா, உன் இதயத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு சொல்றேன்.
இதயம் இல்ல, மனசுக்குள்ள.
எந்திரிம்மா, மனசுதான் இதயம், இதயம் தான் மனசு.
ம்.
படு.
ஏ
இதயத்துல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்க வேண்டாமா?
ஆமா,
பாடு. யாரு நீங்க?
நான் பொண்ணோட அப்பா. உங்களுக்கு ஏதாவது உதவணுமா?
Shut up.
இவர் கேட்டது எங்க கிடைக்கும்?
போற வழியில யாருகிட்ட கேட்டாலும் தருவாங்க.
வாழ்க்கையில நம்ம முயற்சி பண்றது பண்ணிட்டே இருக்கணும், அப்பதான் நடக்கிறது நடக்கும்.
டாக்டர் என்ன சொன்னாரு?
Shut up.
கொஞ்சம் நெல்லு. அந்த நர்ஸ் எதுக்காக அடிச்சது
Shut up.
சொல்லலாமா அப்படி என்கிட்ட?
டாக்டருங்கம்மா
உள்ள போயிருக்க. என்னப்பா விரல் எல்லாம் அப்படியே பதிஞ்சிருக்கு?
இந்த ஆஸ்பத்திரியில சடாப்னு சொன்னா அடிப்பாங்களாட்டு இருக்குதுமா. ஆ
<laughs> இந்தாங்க உங்க பொண்ணுடைய எக்ஸ்ரே.
என்னம்மா உன் மனசுக்குள்ள இருக்கிற உன் மாமனை காணோம்.
ஐயோ, என் மனசுல இருந்த மாமனை காணோம்பா.
இந்த ஆள் தான் எடுத்தான்.
யோ யோ, எங்க என் மாமன்?
கேளு.
இதாம்மா எக்ஸ்ரே எடுத்தா எலும்பு தசைதான் வரும், மாமன் மச்சால வரமாட்டான்.
இந்த ஊர்ல எல்லாரும் என் மனசுக்குள்ள மாமன் இருக்கான்னு சொல்லும் போது இவன் மட்டும் இல்லன்னு சொல்றான்ப்பா.
இவனா சுத்த பட்டிக்காடு.
யாரா படிக்காடு? நீ டாக்டருக்கு சரியாவே படிக்கல.
நான் டாக்டருக்கு படிக்கலையா?
ஆ
Shut up.
இந்த ஆஸ்பத்திரியில ஷெட்டப்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க?
ஷட்டப்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க?
இதுதான் பண்ணுவாங்க. டாக்டர் தாண்டவராயன் எங்க இருக்காருமா?
ரைட்ல தேர்ட் ரூம்.
இவ்வளவு பெரிய ஹாஸ்பிடல்ல ஒரு அப்பனும் பொண்ணும் சேர்ந்து ஒரு பெரிய டாக்டர் அடிச்சிருக்காங்கன்னா அவங்கள சும்மா விடக்கூடாது சார். முட்டி முட்டி தட்டிடணும். வேணாங்கிறீங்களா?
இல்ல, அந்த ஆளு அடிச்சதுல எப்படி ஆடி போச்சு. இவன் தான் அந்த ஆளு.
என்ன ஹாஸ்பிடல்ல வந்து கலாட்டா பண்ற நீ, உனக்கு ஒரு பொண்ணு, நீ எல்லாம் ஒரு அப்பன்.
சார், பின்னால பார்த்ததுக்கே இவ்வளவு கோவம் வருது, முன்னால பாத்தீங்க அவ்வளவுதான்.
லத்தி சார்ஜ் தான். தள்ளிங்க.
மாப்பிள மாப்பிள வேண்டாம் மாப்பிள, அவசரப்பட்டு என்ன முடிவு பண்ணிடாதீங்க மாப்பிள.
வேண்டாம் மாமா, சொன்னா கேளுங்க மாமா.
விடுங்க
மாப்பிள வேண்டாம்
அப்பா கேளுங்கப்பா.
விடுங்க விடுங்க.
மாப்பிள, சொன்னா கேளுங்க மாப்பிள.
மாமா வேணாம் மாமா, சொன்னா கேளுங்க மாமா.
நான் முடிவு எடுத்தா எடுத்ததுதான், அது யாராலையும் மாத்த முடியாது.
நீங்க எடுக்கிற இந்த முடிவுனால என் பொண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகுது நல்லா யோசனை பண்ணி பாருங்க மாப்பிள.
வேணாம் மாமா, வேணாம் மாமா, கேளுங்க மாமா.
சந்தோஷமா இருப்பா, விடுங்க.
நீங்க செத்து போயிட்டா நான் மட்டும் எப்படி மாமா உயிரோட இருக்க?
ஐயோ, இது எனக்கு நினைச்சியா? உங்க அப்பனுக்கு.
வேண்டாம் மாப்பிள, வேண்டாம் மாப்பிள, மாப்பிள வேண்டாம் அப்படி சொல்ல மணி
வேணாம் மாமா, அப்பா பாவம் மாமா, வேணாம் மாமா, விட்டுருங்க மாமா.
இவர் செத்தாதான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க முடியும்.
விடுங்க மாப்பிள, விடுங்க. எப்ப நான் செத்தாதான் நீங்க சந்தோஷமா இருக்க முடியும்னு சொன்னீங்களோ, இனிமேல் நான் உயிரோட இருக்க போறது இல்ல.
ஐயோ வேண்டாயா, எங்க போற? கயிறு இங்க இருக்கு.
சாகிறவன் இந்த தூக்கு கயிறுல தான் சாகணுங்கிற அவசியம் கிடையாது. பாம்பு கடிச்சு பொழைச்சவனும் இருக்கா, செருப்பு கடிச்சு செத்தவனும் இருக்கான்.
சாவு.
உங்களுக்காக நான் எவ்வளவோ தியாகம் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்காக என் உயிரை விட போறேன்.
யோ
ஐயோ அப்பா, அப்பா, எனக்கு ஏதாவது பண்ணிக்க போறாரு அப்பா.
ஏதாவது போய் பண்ணட்டு போட்டோம்.
அப்பா என்னங்க விளையாடுறீங்க? விபரீதமா ஏதாவது ஆயிட போகுது. அப்பா கதவு, ஐயோ விளையாடாதீங்க, கதவு திறங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணிக்க மாட்டாரு. மாமா மாமா, நான் தமாஷுக்கு சொன்ன மாமா மாமா, ஐயோ மாமா மாமா மாமா, ஐயோ போச்சு.
அப்பா கதவு திறங்கப்பா. அப்பா அப்பா, ஐயோ என்னாச்சு?
மனுஷன் அது.
அப்பா பார்த்து சாப்பிடுங்கப்பா, பொற ஏறிட போதுப்பா.
ஆமாப்பா, நிறைய தின்னு தின்னு தொண்டை சிக்கி செத்து போயிடுங்கப்பா.
Sir post.
ஏப்பா பாடி அனுப்புறது போஸ்ட் ஆபீஸ்ல என்னப்பா வாங்குறாங்க?
Start immediately. Muthumanickam inspector Muthumanickam. Dhana, Dhanalakshmi, Dhana, Dhanalakshmi.
என்ன மாமா?
ஆஹா, இன்ஸ்பெக்டர் ஆயிட்டேன்.
என்ன
நீங்க இன்ஸ்பெக்டர் ஆயிட்டீங்களா மாப்பிள?
என்ன உங்க அப்பன் குரல்ல பேசுற? உனக்கு ஒண்ணும் ஆகலையா?
நான் ஒன்னும் ரோசை கட்ட வேண்டாம் மாப்பிள. என் பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போடுங்க.
இல்லன்னா அந்த கயிறுல தொங்குறாங்கறியா?
இல்ல அந்த கயிறுல தொட்டில் கட்டி போட்டுறேன்.
தொட்டில் கட்டுறாரா? தனா, தனலட்சுமி, கை கழுவ தண்ணி குடுமா.
இந்த
தனா எங்க?
பொண்ணு சாமி கும்பிடுது மாப்பிள, இப்ப வந்துருவா.
அப்பா, இங்க குங்கும பொட்டுல வச்சதுன்னா அது எங்கப்பா?
அது குங்குமம் போட்டல மாமா. நானே கோபால் பல் பொடியாக்குன்னு நினைச்சது பல்ல விளக்கிட்டேன். வாங்க சாப்பாடு போடுறேன்.
ஏ, நீங்க சாப்பாடு வைக்க போறீங்களா? நேத்து உங்க பொண்ணு ஆசையா மருதாணி அரைச்சு வச்சிருந்தா அத கொத்தமல்லி சட்னி நினைச்சு நீங்க சாப்பிட்டீங்களே, இதுக்கு மேலே உங்க கையால சாப்பிடணும்.
இல்ல மாப்பிள, அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஐயோ தனா வாடி.
நல்லது காலம் இல்லையப்பா.
ஆமா. ம் என்ன பண்ணிருக்க இன்னைக்கு? வெண்டைக்காய் வறுவல், முருங்கைக்காய் சாம்பார். ஏய், என்னது மழை பெய்யுதே?
ஐயோ தனம்.
அப்பா போங்கப்பா.
முதல்ல உப்பு வை.
ஏய்,
ஐயோ,
உங்க அப்பனை லாக்கப்ல போட்டாதான் நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்க முடியும்.
சும்மா ஏன் அவரை கரிச்சு கொட்டுறீங்க? எங்க அப்பாவுக்கு என்னை விட உங்க மேலதான் பிரியம் ஜாஸ்தி.
வேணாமா, அப்படி ஒரு பிரியம் வேணவே வேணாம்.
மாப்பிள, நீங்க என் பொண்ணு ஞாபகமாவே இருக்கிறீங்க, பொண்ணு உங்க ஞாபகமாவே இருக்கிறா. உங்க ரெண்டு பேரும் ஞாபகமா நான் இருக்கிறேன். அது போதும் மாப்பிள எனக்கு.
யோ நேரமாகுது இல்ல, போய் படுத்துங்கய்யா.
அது வான்னு சொல்றேன்.
என்ன
போ,
யோ தொப்பிய குடியா, தொப்பிய குடியா, யோ தொப்பிய குடியா, யோ.
காலையில வந்து வைக்க போயா.
ஓகே ஓகே, என்ன பொறுத்த வரைக்கும் எந்த கேஸா இருந்தாலும் அதுல ஒரு நியாயம் தர்மம் இருக்கணும்.
அப்படியா?
அப்பதான் இந்த ராதா கோர்ட் வாசல மிதிப்பா. உங்க கேஸ் என்ன சுருக்கமா சொல்லுங்க.
பத்து வருஷமா நடந்து வந்த சினிமா தேட்டரை நேத்து வந்த இன்ஸ்பெக்டர் பையன் பத்து நிமிஷத்துல மூடிட்டாங்க.
ஏ
ஏன்னா மாமூல் கேட்டான், கொடுக்க மாட்டேன்னு.
உண்மையாவா? வக்கீல் கிட்ட பொய் சொல்லக்கூடாது.
உண்மையை சொல்லிட்டீங்களா?
சொல்லியா? அப்பதானே கேஸ் எடுக்க முடியும்.
அது வந்துங்க, பேருக்கு தான் சினிமா தேட்டர், லைசன்ஸ் கூட கிடையாது. ராத்திரி நேரத்துல ரிக்கா டான்ஸு, கள்ளச்சாராயம், சூதாட்டம், கிட்டத்தட்ட ஒரு கிளப் மாதிரி நடத்துறேங்க.
எந்திரி.
என்ன சொல்றீங்க?
எந்திரியா.
என்னாச்சு?
பின் என்னையா, எங்க அப்பா ஒரு ஜெயில் சூப்பர்டென்ட், எங்க அண்ணன் ஒரு போலீஸ் ஆபீசர், நான் ஒரு லாயர். எங்க குடும்பமே சட்டத்துக்காக வாழ்ற குடும்பம். என்கிட்ட இந்த கேஸ் கொண்டு வரியா? Get out. போயா வெளியில.
போறம்மா. பீஸ் கொடுத்து கேஸ் நடத்தலாம்னு பார்த்தேன், உனக்கு கொடுத்து வைக்கல. விடு. லஞ்சத்தை கொடுத்து அந்த இன்ஸ்பெக்டர் இந்த ஏரியா விட்டு மாத்தல, என் பேரை மாத்தி வச்சுக்கிறேன்.
கண்ணாடியும் மீசையும்.
மேடம்.
Come in. என்ன?
நாளைக்கு சுதந்திர தினம்.
ம்,
சூப்பர் ஐயா உங்களை கண்டிப்பா வர சொன்னாரு.
சரி வரேன்னு சொல்லு.
Okay madam.
ம்.